நடிகர் ravi mohan aarti Keneeshaa விவகாரம் ஒரு புறம் போய்க் கொண்டிருக்க மற்றொரு சிக்கலும் ரவிமோகனுக்கு முளைத்திருக்கிறது. தற்போது karate babu படத்தில் ravi mohan நடித்து வரும் நிலையில் அந்த படத்திற்கு அமலாக்கத்துறை ரெய்டில் சிக்கிய ரத்தீஷ் பண உதவி செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனால் அந்த படத்துக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே ஆகாஷ் பாஸ்கரனால் சிம்பு, சிவகார்த்திகேயன், தனுஷ் படத்துக்கு சிக்கல் முளைத்தது குறிப்பிடத்தக்கது. jayam ravi எனவே சினிமாவில் தொடர்ந்து வந்த அவர் சில சர்ச்சைகளுக்கு பிறகு தனது பெயரை ravi mohan என மாற்றிக்கொண்டது கவனிக்கத்தக்கது. ஜெயம் ரவியாக இருந்தபோது ஆர்த்தியை காதலித்து திருமணம் செய்து கொண்ட அவர் அவரது மாமியாரின் தயாரிப்பில் சில படங்களில் நடித்திருந்தார். அந்த படங்கள் எல்லாம் தோல்வி என கணக்கு காட்டி தன்னை ஏமாற்றி விட்டதாக மாமியார் மீது பகீர் குற்றச்சாட்டு வைத்தார். மேலும் தனது காதல் மனைவியை விவாகரத்து செய்வதாகவும் அறிவித்தார். பிரபல பாடகியான கெனிஷாவுடன் ஜெயம் ரவிக்கு பழக்கம் இருப்பதாக அதன் காரணமாகவே அவர் ஆர்த்தியை பிரிவதாக கிசுகிசுக்கப்பட்டது. jayam ravi விவகாரத்தில் தன்னை இழுத்து பேச வேண்டாம் என கெனிஷா கூறியிருந்தார். அதற்கு பிறகு நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்ற நிலையில் விவகாரம் ஓய்ந்திருந்தது. இதற்கிடையே ஐசரி கணேஷ் இல்ல திருமண விழாவில் கெனிஷாவும் ரவிமோகனும் கலந்து கொண்டது பரபரப்பை மேலும் பற்ற வைத்தது. இதற்கு பிறகு கெனிஷா, aarthi ravi, ravi mohan, ஆர்த்தியின் தாய் என தொடர்ந்து அறிக்கையை விட்டனர். இந்த விவகாரம் கோர்ட்டுக்கு போக யாருமே இனி அறிக்கை விடக்கூடாது என நீதிமன்றம் கூறியுள்ளது. இதையடுத்து அமைதியாக சென்று கொண்டிருக்கிறது ravi mohan aarti விவகாரம். இந்த நிலையில் ரவிமோகனின் சினிமா வாழ்க்கையிலும் பிரச்சனை முளைத்திருக்கிறது. அது ஏற்கனவே தமிழக அரசியலிலும் சினிமாவிலும் புயலை கிளப்பிய அமலாக்கத்துறை சோதனை விவகாரம்தான். பிரபல தொழிலதிபரான ரத்தீஷ், dawn pictures தயாரிப்பாளர் aakash baskaran ஆகியோர் அமலாக்கத்துறை சோதனை வளையத்தில் சிக்கி தற்போது தலைமறைவாக இருக்கின்றனர். ஒரே நேரத்தில் சிவகார்த்திகேயனின் பராசக்தி, தனுஷின் இட்லி கடை, சிம்புவின் ஒரு படம் என அடுத்தடுத்து தயாரிப்பு அறிவிப்புகளை வெளியிட்டு ஆச்சரியப்பட வைத்த aakash baskaran தற்போது தலைமறைவாகி இருக்கிறார். இதனால் அந்த படங்கள் வெளியாவதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கிடையே டாஸ்மாக் நிர்வாகத்துடன் மறைமுக தொடர்பில் இருந்ததாக கூறப்படும் ரத்தீஷ் நடிகைகளுக்கு பார்ட்டி வைத்ததாக புகார் எழுந்தது. இந்த நிலையில் வடசென்னை அரசியலை மையமாக வைத்து ravi mohan நடிக்கும் karate babu திரைப்படத்தை ஸ்கிரீன் சீன் மீடியா நிறுவனம் தயாரித்து வருகிறது. இந்த நிலையில் அந்த நிறுவனத்திற்கு சென்னை எம் ஆர் சி நகரை சேர்ந்த தொழிலதிபர் ரத்தீஷ் ஃபைனான்ஸ் செய்ததாக கூறப்படுகிறது. இதற்கான ஆவணங்கள் அமலாக்கத்துறையால் கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்படும் நிலையில் அந்த நிறுவனத்திற்கு சம்மன் அனுப்ப அமலாக்கத்துறை திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் இது தொடர்பாக ரவிமோகனிடம் விசாரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே குடும்ப பிரச்சனையில் சிக்கி தவித்து வரும் ravi mohan karate babu படம் தனக்கு ஓரளவு மன நிம்மதியை தரும் என எதிர்பார்த்திருந்தார். இந்த நிலையில் அந்த படமும் அமலாக்கத்துறையால் சிக்கலில் சிக்கியிருக்கும் நிலையில் ravi mohan மிகுந்த மன உளைச்சலில் இருப்பதாக சொல்லப்படுகிறது.